Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் டு வாழப்பாடி போகிற பஸ் ரூட்டில் இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. மூணு வயலுங்க. இது நல்ல ஒரு செம்மண் இதுங்க. இது கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும் யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. பாருங்கள், ஒரே சமமாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கிணறு, போரு, சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு, தார் சாலையை ஒட்டி அமைந்திருக்குது. அதனால தான் இதனுடைய இடம் நல்ல வேல்யூஷனான இடம். நல்ல ஒரு நீங்கள் அதாவது ஒரு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு சைடு ரோடு இருக்குங்க. ஒரு சைடு பஸ்ஸு போகிற ரோடு, மெயின் ரோடு. இது வந்து அவங்க காட்டுக்காரங்களுடைய லேண்டுக்கு போகிற பாதை. இந்த பாதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஒரு மண் தடம். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் பில்டிங் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்ன்னு பார்க்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பார்க்கணும். நீங்கள் ரெசி அக்ரிகல்ச்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே வந்து எங்கள் சேனல் மூலிமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், அதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் டு வாழப்பாடி பஸ்ஸு, அதாவது டவுன் பஸ் எல்லாமே இந்த ரூட்டில் போவாங்க. பைபாஸில் போகிறது அந்த ரூட்டு, தேசிய நெடுஞ்சாலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி இதெல்லாம் ஒரு பத்து இருபது கிராமம் இந்த லைனில் இருக்குது. அதில் பஸ்ஸு போகும். நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. நல்ல ஒரு அற்புதமான இடங்க, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் தார் ரோடு பேஸில் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த டர்னுக்கிட்டேருந்து இடம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுலேருந்து இந்த பாதை வரைக்கும் இருக்குது. பாருங்கள், எல்லாமே பக்கத்தால் எல்லாமே விவசாய நிலம் தான். நீங்கள் இதில் வந்து ஒரு போரு, ஒரு சர்வீஸ் இது பண்ணி பண்ணிங்கன்னா போதும். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. பாருங்கள், இந்த சைடும் ரோடு கரெக்டாக பெத்தநாயக்கன்பாளையத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தாங்க அந்த இடம். நல்ல ஒரு அற்புதம்.